சிவா சீரியலில் இப்போ ஒரு எக்ஷனரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிவா வந்து ஒரு ஐடியா வந்து கொடுக்குறாங்க அயலிக்கிட்ட. நம்ம யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம ப்ரூஸ்லி இருக்கிற இடத்துக்கு போகணும். ப்ரூஸ்லியோட ஃபோனை வந்து எடுத்துகிட்டு வந்து பேசுனா இங்கே இருக்கிறது கபிலனா இல்லையான்னு தெரிஞ்சிருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுவும் நல்ல ஐடியா தான் அப்படின்னு சொல்லும்போது நான் மட்டும் போகிறேன் Ayali, நீ இங்கேயே இருன்னு சொல்லிட்டு சிவா மட்டும் வேக வேகமாக போயிட்டு அப்படியே ஃபோனை வந்து வாங்கிட்டு வரலான்ட்டு இருக்காங்க. மடமேடையில் ரித்திகாவும் உட்காந்துருக்காங்க, நம்ம கபிலனும் உட்காந்துருக்காங்க. அப்போன்னு பார்த்தா அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோனை எடுத்து பேசுகிறாங்க. இன்னமும் எவ்வளோ நேரத்துக்கு தாண்டா வந்து ஃபோன் பேசிக்கிட்டே இருப்ப, இங்கே ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குல்ல, ஏன்டா இப்படி பொறுப்பு இல்லாமல் இருக்க? அக்கா அக்கா ஒரு நிமிஷம்க்கா, என் ஃப்ரெண்டு வந்து அட்ரஸ் கேட்குறான்னு சொல்லி இந்த பக்கவா அந்த பக்கவாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தம்பி நான் இந்திரா ராணி பேசுகிறேன், எங்கே இருக்கேங்கிற மாதிரி சொன்னோன்னே நான் இந்த இடத்துல இருக்கேங்கிறாங்க. உடனே அங்கேருந்து இங்கே வாப்பான்னு சொல்லி அட்ரஸை வந்து சொல்லிடுறாங்க. நான் சொல்லிட்டேன் சரியா, கொஞ்சம் நேரம் அமைதியாக இருன்னொன்னே வேக வேகமாக போயிட்டு சிவா ஃபோன் எடுத்துகிட்டு Ayali கிட்ட கொடுக்கணும்னு சொல்லிட்டு திருப்பி மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. வந்த உடனே Ayali, இத்தனை நாளாக நம்ம எதுக்காக காத்துட்டு இருந்தோமோ அந்த விட இன்னும் கொஞ்சம் நாளில் தெரிய போகுது. அவன் சில விஷயத்தில் சரியில்லை, இருப்பினும் என் தங்கச்சிக்கு நல்ல புருஷனாக இருப்பான்னு நினச்சி யோசித்தேன். ஆனால் கடைசியில் அவன் மேலே இப்படி ஒரு சந்தேகம் வரும்னு எனக்கு தெரியாமே போயிடுச்சு. நீ நல்லா யோசிச்சு தான் இப்போ எதுவாக இருந்தாலும் சொல்லணும். ஒரு வேளை நம்ம எடுத்தோன்னா வந்து அவன்தான் காரணம்னு சொல்லி வம்பிழுத்துட்டு அதுக்கப்புறம் கபிலனுக்கும் வர்மாக்கும் சம்மந்தமே இல்லை, நம்ம தேவையில்லாமல் சம்மந்தப்படுத்துகிற மாதிரி பேசினா அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு உனக்கே தெரியும் அயலிங்கிற மாதிரி சொன்னோன்னே பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணுங்கிற மாதிரி முடிவெடுக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம Ayali நிச்சயம் அந்த பிரச்சனைக்கான காரணம் அவன் தான் தெரியட்டும், அவனை உண்டு இல்லைன்னு பண்ணுறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வேக வேகமாக போகிறாங்க. நம்ம Ayali அந்த ஃபோனை வந்து பார்க்குறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அவன் யார் என்ன ஏதுன்னு தெரிய போகுதுன்னு சொன்னோன்னே அப்படியே கபிலனுக்கு ஃபோன் பண்ணலான்ட்டு இருக்காங்க. இவ்வளோ நேரம் வர்மா இங்கே இல்லாமல் இருக்கிறது நிம்மதியாக இருக்குது. ஆனால் வர்மா அவர் எங்கே எங்கேன்னு கேட்டுக்கிட்டே இருக்கார். அந்த ஒரு நபர் எங்கே தான் போனான்னு தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க கபிலன். அப்பன்னு பார்த்து ஃபோன் யதார்த்தமாக வந்து அடிக்குது. யாரும்மா ஃபோன் பண்ணுறான்னு சொல்லி அந்த இடத்துல இந்திரா ராணி பொண்ணு இருக்காங்களே அவங்கக்கிட்டேருந்து ஃபோனை வாங்கி பார்க்குறாங்க. ப்ரூஸ்லின்னு வந்துடுது. இதை பார்த்தோன்னா தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல நம்ம கபிலனுக்கு என்ன சொல்கிறேன்னு தெரில. வர்மா வேற இவன் எங்கே இருக்கான் எங்கே இருக்கான்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அப்படி இருக்கும்போது இவன் என்ன எனக்கு கால் பண்ணியிருக்காங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன ஃபோன் எடுத்தானா, அது கபிலனோட வாய்ஸா பாருமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சிவா வந்து கேட்குறாங்க. அவன் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான் சீனியர், எப்படி இருந்தாலும் எடுப்பாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இவங்க ரெண்டு பேரும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்காங்க. நம்ம சிவாவும் அயலியும் அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து காலை வந்து எடுக்கிறாங்க. அக்கா ஒரே ஒரு ஃபோன் கால்க்கா, முக்கியமான ஃபோன் கால்க்கா அப்படின்னு சொல்லி காலை அட்டன் பண்ணி, டேய் ப்ரூஸ்லி எங்கடா இருக்க, ஒன்னால் வர்மா என்ன வெளுத்தெடுக்கிறான்டா, நீ எங்கே இருக்க ஏது இருக்கன்னு எனக்கு தான் தெரியும், உன்னை நான் என்னமோ மறைச்சி வச்சிருக்கிற மாதிரி ஓவராக வந்து பேசிக்கிட்டு இருக்கான்டா வர்மா, நீ என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, நீ எங்கடா இருக்க, தகவல் சொல்கிறா அப்படின்னு சொல்லி ரகசியமாக வந்து மணமேடையில் உட்காந்துக்கிட்டே கபிலன் மாட்டுக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஆப்போசிட்டில் இருக்கிற அயலிக்கு தெரிஞ்சிருது. அந்த இடத்துல ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. டேய் நான் லைனில் இருக்கேன்டா, பேசுகிறா பேசுகிறாங்கிற மாதிரி சொல்லும்போது இந்திரா ராணி போதும்டா நீ ஃபோனில் பேசுனதுன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வாங்கிட்டாங்க. ஐயர் சொல்கிற மந்திரத்தை சொல்லணுன்னே அப்படியே அந்த மந்திரத்தெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க கபிலன். அந்த இடத்துல நம்ம அயலிக்கு என்ன பண்ணும் ஏது பண்ணும் தெரியவே இல்லை. அப்படியே தகச்சு போய் நிற்கிறாங்க. கடவுளே, என் தங்கச்சிக்கு பார்த்த மாப்பிள்ளை நான் என்னமோ ஏதோ நினச்சேன், அந்த விஷயத்தெல்லாம் சொல்லி நிப்பாட்டலான்னு நினச்சா இப்போ இவன் இவ்வளோ பெரிய இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கானா, அதுவும் வர்மா டீமில் இவன் ஒரு முக்கியமான நபரா, வர்மாவே நான் கைது பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது இவனை நான் கைது தானே செஞ்சாகணும், என் தங்கச்சியோட வாழ்க்கை என்னத்துக்கு ஆகுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க Ayali. ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி செல்ஃபோனை வந்து பொத்துன்னு போடுறப்ப கரெக்டாக நம்ம சிவா வந்து பிடிச்சிட்டாங்க. அப்படியே செவுத்துல வந்து சாஞ்சிக்கிட்டு, நான் இந்த விஷயத்தை எப்படி சொல்ல முடியும், என் குடும்பமே இப்போ நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது, இந்த மாதிரி நேரத்தில் நான் இவன் தான் அந்த ஒரு நபர்னு சொல்ல முடியுமா என்ன, சொன்னால் என்னத்துக்கு ஆகிறது, என் குடும்பத்தோட சந்தோஷம் நிம்மதி எல்லாமே போயிடுமே அப்படின்னு சொல்லும்போது, Ayali நீ எதுக்காக யோசிக்கிற, அவன்தான் நம்ம தேடிக்கிட்டு இருந்த ஒரு ஆள்னு தெரிஞ்சிருது. அது மட்டும் இல்லாமல் வர்மாவோட டீமில் இவன் ஒரு முக்கியமான ஆள். அப்படி இருக்கும்போது அவன் கண்டிப்பாக நம்ம குடும்பத்துக்கு வேண்டவே வேண்டாம், அவனை நான் இப்பயே கூட்டிகிட்டு போகிறேன், முதல்ல விஜயகுமாருக்கு இந்த தகவலை வந்து சொல்லலான்ங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க நம்ம சிவா. சொல்கிறது கூட அவசியம் இல்லை, நம்ம அதிரடியாக போய் அவனை முதல்ல தடுத்து நிப்பாட்டுவோம். அவன் தாலியை கீழே கட்டிட்டானா அதுக்கப்புறம் நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லும்போது, கடமண்ணு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு சொந்தத்தெல்லாம் பார்க்கக்கூடாது ஏடி, நீ ஐலியாக யோசிக்கிறதுனால தான் இவ்வளோ தடுமாற்றமாக இருக்க, உன் தங்கச்சியை நினச்சி நினச்சி வேதனையாக இருக்கியே, உன் தங்கச்சி இப்போ மணமேடையிலேருந்து அப்படியே வந்துட்டா கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் அவன் மட்டும் உங்கள் வீட்டு மாப்பிள்ளையும் ஆகிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு எல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா அது வாழ்நாள் ஃபுல்லாக கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒரு மாதம் 2 மாதம் இந்த இதெல்லாம் பார்க்கக்கூடாது. வா எலி போகலாம், சாரி வா ஏடி போகலாம், நீ இப்போ ஏடியாக மாற வேண்டிய தருணம் வந்துடுச்சு, வா போகலான்னு நம்ம சிவா வந்து அதிரடியாக வந்து பேசுகிறாங்க. நீங்கள் சொல்கிறது எல்லாம் கரெக்டு தான், போதும், நம்ம பார்த்த வரைக்கும் போதும், யாருக்கு எப்படி வந்து நடக்கணுமோ அப்படி தான் நடக்கும்னு சொல்லிட்டு நம்ம ஏடி மாட்டுக்கு முடிவு பண்ணுறாங்க. கீழே கபிலனுக்கு ஒன்றும் புரியல, யோசனையாகவே வருது. என்னடா அது, நம்ம பேசணும், ஆனால் பதிலுக்கு அவன்கிட்டேருந்து ஒரு வார்த்தை கூட வரல, என்னவா இருக்கும்? ஒருவேளை அவனோட ஃபோனை வேற யாரோ எடுத்துக்கிட்டு இப்படியெல்லாம் பேசியிருப்பாங்களோ, எனக்கு சுத்தமாக வந்து புரியவே இல்லையே, மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லி தப்பு பண்ணிட்டோமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. கபிலன் என்னடா யோசிச்சுக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லும்போது ஐயர் வந்து தாலியை வந்து கொடுக்குறாங்க. ஏடி என்ன ஏடி யோசிச்சுட்டு இருக்க, அங்கே பரபரன்னு போயிட்டுருக்கு, நம்ம ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும், வாங்க சீனியர் போகலான்னு சொல்லி அப்படியே கண்ணீரை தொடச்சிட்டு நம்ம இப்போ அதிரடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக அந்த மியூசிக் பிஜிஎம் வந்து போடுறாங்க. நம்ம அயலி மாட்டுக்கும் மாசாக அதிரடியாக வந்து ஓடுறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து தாலியை கையில் வந்து வாங்கிக்கிறாங்க கபிலன். அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கபிலன் வந்து தாலி எப்படி இருந்தாலும் கட்டிடுவார். கட்டினதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் நம்ம அயலி இங்கே வருவாங்க. இவங்க கடைசி நேரத்தில் கத்துறாங்க. கெட்டி மேலங்கிற மாதிரி சொன்னோன்னே மியூசிக்லாம் வந்து வாசிக்க ஆரம்பித்ததுனால அயலி கத்துறதை இவங்களுக்கு சரியாக கேட்கல. எல்லாரும் எந்திரிச்சு நின்று அச்சதையை போடும்போது அயலியை சுற்றி கவர் பண்ணதுனால அவங்கள தாண்டியும் நம்ம அயலியால் போக முடியாத அளவு மாட்டிக்கிட்டாங்க. நல்லாவே வந்து முடிச்சு போடுறாங்க அந்த இடத்துல தாலியை. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு Ayali என்ன மாதிரி முடிவெடுக்க போகிறாங்கன்னு பரபரன்னு முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.